ஜெம்ஸ் என்றாலே அது சஹஜோ ரஜினிஷ் ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்ஸ் தான். எங்கள் யோகரத்தின ஆபரணங்களின் வகைகள்: யோகரத்தின மோதிரங்கள், யோகரத்தின காதணிகள், யோகரத்தின நெக்லஸ்கள், யோகரத்தின பிரேஸ்லெட்கள், யோகரத்தின ஒட்டியானங்கள், யோகரத்தின வளையல்கள், யோகரத்தின மாங்கல்யங்கள், யோகரத்தின ருத்ராட்சங்கள் மற்றும் யோகரத்தினங்கள் பதித்த பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர்களை உலகிலேயே முதன்முறையாக செய்து தரும் ஒரே ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்ஸ் எங்கள் சஹஜோ ரஜினிஷ் ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்ஸ் தான். எங்களுடைய யோக ஆபரணங்களை வேறு யாரும் செய்ய முடியாது, ஏனென்றால் ட்ரேட்மார்க் ரெஜிஸ்டர் செய்யப்பட்டது. எங்களுடைய தங்க ஆபரணங்கள் அனைத்தும் நைன் ஒன் சிக்ஸ் கேடிஎம் முத்திரை கொண்டது. S R G J Sahajo Rajneesh gems and jewels, number forty five bar twelve, Quality Complex, first floor, Arunachalam Road, Saligramam, Chennai six lakhs ninety three, opposite to Prasad Colour Lab. Phone zero double four two three seven six zero double seven four and zero double four two three seven six zero double seven two. Mobile nine eight four zero nine five seven six one two, double nine five two nine five double nine six two and double nine six two nine four double zero double six.
மனிதகுல வாழ்க்கையையும் வாழ்வியலையும் வழிநடத்தும் நவக்கிரகங்களும் இருப்பியலும். பிரபஞ்ச ரகசியம் உன்னையே நீ அறிவாய் உனது ஜாதகத்தின் வாயிலாக.
Jothida Sathguruji Mehro, enlightened mystic through his own birth horoscope, an alchemist of astrology, for the first time in this world is transforming an individual through one's birth horoscope to a state of nirvana in this existence. Founder Sri Maha Mehro Jyotida Dhyanalayam, Trust Registered. Join his astrology therapy classes and attain bliss.
உங்கள் ஜாதக வெற்றி அடைவது எப்படி? உங்கள் சுய ஜனன ஜாதகத்திற்குள் மறைந்திருந்து செயலாற்றும் இறை சக்தியை காலப்பாதைக்குள் நுழைந்து அறிந்து தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் உங்களுக்கு வெற்றி கிட்டும். இது எப்படி என்றால், உங்கள் பசிக்கு வேறொருவர் உணவருந்தினால் உங்கள் பசி தீராது என்பதைப் போல, உங்கள் ஆன்மீக இறையருள் பசியானாலும் சரி, உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான பொருளாதார பசியானாலும் சரி, நீங்களே தேடி கண்டடைய வேண்டி உள்ளது. இதுதான் ஒரே வழி. காரணம், இது உங்கள் வயிற்றின் பசி. ஏதோ ஒரு ஜோதிடர் ஒரு நாள் உங்கள் ஜாதகத்துக்கு பலன் சொல்லி பலிப்பதென்பது அன்னதானத்தை போல.
என்றாவது ஒரு நாள் கிடைப்பது போல. ஆனால் உங்கள் வாழ்நாள் முழுமைக்குமான பசிக்கும் சரி, உங்கள் எதிர்கால ஆசைகள் தொடர்பான பசி நிறைவேறுமா நிறைவேறாதா என்பதற்கு நீங்களே உங்கள் ஜனன ஜாதகத்தின் மூலம் அறிந்து புரிந்து செயலாற்றி வெற்றி பெற வேண்டும். அதற்கு நான் உங்களுக்கு ஒரு விளக்காக துணை புரிவேன் காலப்பாதை வாயிலாக என்றென்றும்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hatrick success astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
நீ யார் என்பதை அறிந்து கொள்ளவும், உனது கடந்த கால தவறுகளை நிகழ்காலத்தில் திருத்திக் கொண்டு எதிர்காலத்தில் உனது ஜாதக யோகங்களை கை நழுவ விடாமல் வெற்றி பெறுவதற்கு உதவும் ஒரு வாயில் கதவுதான் காலத்தை குறிகாட்டும் காலப்பாதை.
எங்கள் அனைத்து பதிவுகளையும் நீங்கள் உடனுக்குடன் காண இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் ஜோதிட சத்குருஜி மெஹரு சேனலை.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. கிரியேட்டிவிட்டி கிராஸ் பிரீடிங் என்பார்கள். ஒரு கலை சம்பந்தப்பட்ட விஷயத்தை வேறு ஒரு கலையின் மூலமாக நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அதனால்தான் ஞான விழிப்பு என்கிறார்கள். ஞான விழிப்பு தான் ஐந்தாம் இடத்திலே உள்ளது. இது நாள் வரையில் கடந்த கால ஜோதிடர்கள் ஐந்தாம் இடம் என்பது பதவி பூர்வ புண்ணியானாம் என்பதோடு நிறுத்திக் கொண்டார்கள். நீங்கள் அரசியல்வாதியா, அதற்கும் ஐந்தாம் இடம். நீங்கள் எந்த பதவி இந்த உலகத்தில் அடைய வேண்டும், ஆண்டி முதல் அரசன் வரை, அதற்கு இந்த ஐந்தாம் இடம் என்றார்கள். அப்படி அல்ல. அப்படி நான் நிறைய ஜாதகங்களை பார்த்திருக்கிறேன். ஐந்து குடைவன் வலுப்பெற்றும் அவர்கள் கீழ்நிலையில், ஏன் உச்சநிலை பெற்றும் அவர்கள் கீழ்நிலையில் இருப்பதை நான் பார்த்திருக்கிறேன். உச்சம் பெற்ற ஐந்து குடையின் கீழ்நிலை, கீழ்நிலை என்றால் மாதம் நான்காயிரம் கூட அவர்களால் சம்பாதிக்க முடியவில்லை. வெறும் நான்காயிரம் சம்பாதிக்க முடியவில்லை. அதே ஐந்து கோடியின் உச்சம் பெற்று ஆயிரம் கோடி சம்பாதித்தவர்களையும் நான் பார்த்திருக்கிறேன். திரைப்பட நடிகர்களாக இருக்கிறார்கள். சொன்னால் ஆச்சரியப்படுவீர்கள். ஒரு பிரபல கோடீஸ்வரனுக்கு ஐந்து கோடியின் உச்சம், அவர் ஆயிரம் கோடிக்கு அதிபதி. என்னிடத்திலே ஒரு நாள் வேலை செய்யும் பெண் தருகிறாள், அதே லக்னம். அவருக்கு இருந்ததை போல ஐந்து கோடியின் இந்த பெண்ணுக்கும் லக்னத்திலே உச்சம். அவர் என்னிடத்திலே ஒரு ஆறாயிரம் ரூபாய் சம்பளத்திற்கு வேலையில் இருந்தால் ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு. இப்படி பல அனுபவங்கள் என்னிடத்தில் இருக்குது. அதனால்தான் நான் ஆழமாக இந்த விஷயத்தை பற்றி அணுகி உங்களுக்கு புரிய வைக்க விரும்புகின்றேன். அவரோ ஆயிரம் கோடி, அவரும் வந்து மேஷ லக்னம், அவருக்கு சூரியன் வந்து லக்னத்திலே உச்சம். என்னிடம் வேலை செய்யும் இந்த பெண் மேஷ லக்னம், இவளுக்கும் சூரியன் ஐந்து குடையின் லக்னத்திலே உச்சம். நான் ஆடியே போய்விட்டேன். என்னம்மா நீ ஆயிரம் கோடிக்கு அதிபதியாக இருக்கணுமே சார், நீங்கள் வேற வந்து என்னை கிண்டல்லாம் பண்ணாதீங்க சார்.
நீங்கள் கொடுக்குற இந்த மாதம் ஆறாயிரம் சம்பளத்தை வச்சு தாங்க எங்கள் வீட்டுக்காரர் வேலை செய்யலைங்க, டெய்லி குடிச்சிட்டு வராருங்க. எப்படி இப்போது நீங்கள் என்ன செய்வீர்கள்? நான் மீண்டும் அந்த பெண்ணை கேட்கிறேன், என்னம்மா சரியான date of birth, time of birth எல்லாவற்றையும் சரியாக தான் குறிச்சியா நீ? நான் கரெக்டாக குறித்தேன் சார், நாளைக்கு காலையில் டேட் ஆஃப் பர்த் சர்டிஃபிகேட் காட்டுறேன். ஏன்னா அந்த பெண்ணுக்கு ஒரு இருபத்தேழு முப்பது வயதுக்குள் தான் இருக்கும். ஆக இந்த நவீன உலகத்தில் தான் அவர் வந்து பிறந்திருக்கிறார். அதனால் ஆஸ்பத்திரி ஜனனம் அதையும் கொண்டு வந்து காட்டினார். பிறகு நான் அதற்கொண்டு ஒரு ஃபைல் வைத்து இப்படிப்பட்ட ஜாதகங்களை எல்லாம் நான் அதில் போட்டு வைத்திருக்கிறேன். அப்பொழுதுதான் ஒரு கலையின் வந்து நீங்கள் கடந்து செல்ல வேண்டும். இந்த உலகிலை விட்டு கடந்து சென்ற ஞானிகள் தான் இந்த உலகத்திற்கு வழிகாட்டியிருக்கிறார்கள். இந்த உலகமே எனக்கு வேண்டாம் என்று அரண்மனையை துறந்து துறந்து விட்டு வந்த புத்தரிடம்தான் மக்கள் சென்று தங்கள் வாழ்க்கை பிரச்சனைகளை கேட்டார்கள். புத்தரிடமும் கேட்கப்பட்டது, நான் பணக்காரனா வேணாம், கல்யாணம் ஆகுமா என்று புத்தரிடம் கேட்கப்பட்டது, ரமணரிடம் கேட்கப்பட்டது, ராமகிருஷ்ணரிடம் கேட்கப்பட்டது. இன்றைக்கும் ராமகிருஷ்ண மிஷனில் போய் அமர்ந்து கொண்டு தியானம் செய்பவர்கள் எல்லாம் தொண்ணூறு சதவீதம் தியானம் என்றால் என்ன என்று தெரிந்து கொண்ட செய்து கொண்டிருக்கிறார்கள். ரமண மகர்ஷி ஆசிரமத்திற்கு போனால் எனக்கு இந்த ஆண்டு நல்ல செல்வம் வரும், இந்த ஆண்டு வியாபாரத்தில் நல்ல லாபம் வரும் என்பதற்குத்தான் ரமண மகர்ஷி ஆசிரமத்திற்கே திருவண்ணாமலை செல்கிறார்கள். அவர் கோவணத்தை கூட கழட்டிவிட்டு வாழ்ந்தவர். பிறகு சமுதாய நலன் கருதி கோவணத்தை கழட்டாமல் வெறும் கோவணத்தோடு அமர்ந்தவர். ஆனால் அவர் ஆசிரமத்திலே போய் அமர்ந்து தியானம் செய்தால், அவரை பூஜித்தால் நாம் கோடீஸ்வரனாகி விடுவோம் என்று தவறான அறிவில் தான் மக்கள் அந்த ரமண மகரிஷி ஆசிரமத்திற்கே செல்கிறார்கள். இப்படி ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஆசிரமத்திற்கும் செல்கிறார்கள். இப்படி நீங்கள் சித்தர்கள் என்று யாரையெல்லாம் சொல்லி அவர்களுக்காக ஒரு கோயிலை கட்டிவிடுகிறீர்களோ, ஒரு ஆசிரமத்தை நிறுவுகிறீர்களோ, அங்கேயெல்லாம் அமர்ந்து கொண்டிருக்கும் மக்கள் எல்லாம் இந்த ரமணரை போல நானும் வந்து கோணத்தை கட்டிக்கொண்டு வாழ்ந்து பிறவாநிலை அடைய வேண்டும், இரவாநிலை அடைய வேண்டும் என்று அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய உள்ளத்தை விஞ்ஞான ரீதியாக நீங்கள் வந்து உண்மை பேசும் கருவியை கொண்டு ஆராய்ச்சி செய்து பார்த்தால் தெரியும், அவர்கள் அங்கே போய் என்ன பிரார்த்தனை வைத்து விட்டு வந்தார்கள் என்பது தெரியும். இதற்கு இந்த கருவியை பயன்படுத்தினால் உங்களுக்கு சத்தியம் புலப்படும். அவர் எனக்கு இந்த பிறவி வேண்டாம், நான் நிறைய அனுபவித்து விட்டேன், சலித்து போய்விட்டது, எனக்கு இனி வந்து இரவாநிலை வேண்டும் என்பதால் ரமணர் கோணத்தோடு போய் ஒரு இருமைக்குள் அமர்ந்தார். அந்த இருண்மை தான் இந்த ஐந்தாம் இடத்தில் இருக்கிறது. இருண்மை யாருக்கு வரும்? வாழ்க்கையில் சலிக்க சலிக்க வாழ்ந்து பார்த்தவனுக்குத்தான் வரும். அதனால்தான் புத்தர் அரண்மனை விட்டு வந்தார். எந்த பிச்சைக்காரனும் வந்து துறந்து விட்டு இதுவரையிலும் வரவில்லை. உலக வரலாற்றில் இருப்பவன் தான் துறக்க முடியுமே தவிர ஏற்கனவே ஆண்டியாக இருப்பவனுக்கு ஆசைகள் அதிகமாக இருக்கும். அவனை போய் துற அவனால் எப்படி துறவரம் மேற்கொள்ள முடியும்? அவனால் துறவரம் மேற்கொள்ள முடியாது. பட்டினத்தார் காதற்ற ஊசியும் வடாது கடைக்கான் வழிக்கே என்று சென்றார். அவர் இந்த ஐந்தாம் பாவத்தின் வாயிலாகவே அனைத்தையும் அனுபவித்து விட்டு சென்றார்.
அதே போல்தான் யாரெல்லாம் வந்து விழிப்புணர்வு பெற்றார்களோ, யாரெல்லாம் இரவா தன்மை அடைய வேண்டும் என்று முயற்சி செய்தார்களோ, அவர்கள் எல்லாமே பல ஜென்மங்களாக அவர்கள் செல்வம் என்ற பொருளியல் வாழ்க்கை கடந்து வந்தவர்கள். அதனால தான் உலகிலே வந்து கடந்து சென்றவர்கள் தான் இந்த உலகிற்கு வழிகாட்டியிருக்கிறார்கள். அப்படி வந்து இந்த உலகத்திற்கு வழிகாட்டக்கூடிய ஸ்தானம்தான் இந்த ஐந்தாம் இடம். ஆக சரியான அறிவு என்றால் என்ன, தவறான அறிவு என்றால் என்ன என்பதை பற்றி முதலில் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். தவறான அறிவு என்பது பொருளின் உண்மை நிலையுடன் பொருந்தி வராத பொய்யான கருத்தாக்கமே தவறான அறிவு என்பது ஆகும். மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், பொருளின், இதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்றுக்கு நீங்கள் மூன்று முறை இதை வந்து கேட்டால்தான் உங்களுக்கே புரியும். பிறகு நான் இதற்கு ஓமானங்களும் விளக்கமும் தருகிறேன். பொருளின் உண்மை நிலையுடன் பொருந்தி வராத, நன்றாக கவனிக்க வேண்டும், பொருந்தி வராத பொய்யான கருத்தாக்கமே, பொய்யான கருத்தாக்கமே தவறான அறிவு. இது மது அருந்தும் போது உங்களுக்கு வரும். அதனால்தான் உலகத்திலே எல்லா மதங்களுமே மதுவை ஏன் வந்து நிராகரிக்கிறது? இஸ்லாம் மதத்திலே, முகமதிய மதத்திலே அவர்களுடைய மத சட்டமே எத்தனாயிரம் கோடி வந்தாலும் நீ ஒரு மதுக்கடையை திறக்கக்கூடாது, நீ ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் கூட கட்டலாம், அதில் நீ வந்து பார் வைக்கக்கூடாது என்பது அவர்கள் சட்டம். அதாவது இந்துக்களை போன்ற சகிப்புத்தன்மை உள்ளவர்கள் இந்த உலகத்திலேயே இல்லை. ஆனால் கிரைஸ்தவமும் இஸ்லாமும் அவ்வளவு சகிப்புத்தன்மை கொண்டவர்கள் அல்ல. அவர்கள் மிகவும் வைராக்கியம் உள்ளவர்கள். அவர்களுக்கு தெரிந்துவிட்டது எல்லாம் என்பதில் மிகவும் வைராகமாக இருப்பார்கள். கடவுளை பற்றி கூட நீங்கள் இந்து கடவுள்களை பற்றி யாராவது ஒரு உலகத்திலே இருந்து நான் ஒரு மறைப்பொருள் ஞானி என்றால் கூட ஒரு இந்து இருக்கலாம் என்று போய்விடான். ஏன்னா அவனுக்கே மறைபொருள் ஞானி என்ற குவாலிட்டி என்னவென்றால் அந்த அனுபவம் அவனுக்கு இருக்காது. ஆனால் நபிகளுக்கு பிறகு நானும் ஒரு நபியாக வந்துவிட்டேன் என்று யாராவது சொன்னால் அவர்களை அவர்கள் சும்மா விடவே மாட்டார்கள். அதை அவரை வாபஸ் வாங்கி கொள்ள சொல்வார்கள். இல்லை என்றால் அவருக்கு இறப்பை பரிசாக தருவார்கள். காரணம், அந்த அளவிற்கு அவர்கள் வந்து தன்முனைப்பு கொண்டவர்கள். அதனால் அவர்கள் ஏன் மதுவை அவர்கள் ஏன் மதுவுக்கு அவ்வளவு எதிராக உலகத்தில் உள்ள அனைத்து மதங்களும் அனைத்து மதங்களுமே ஒரு மதங்கள் கூட இதில் வந்து பின்வாங்கவில்லை, ஒரு மதங்கள் கூட இதிலிருந்து விலக்கு எடுத்துக்கொள்ளவில்லை. காரணம் என்னவென்றால் பொருளின் உண்மை நிலையுடன் பொருளின் உண்மை நிலையுடன் பொருந்தி வராத பொய்யான கருத்தாக்கத்தை மது தருகிறது. பொருளின் உண்மை நிலையுடன் பொருந்தி வராத பொய்யான கருத்தாக்கமே தவறான அறிவு. பொருளின் உண்மை நிலையுடன் பொருந்தி வராத பொய்யான கருத்தாக்கமே தவறான அறிவு என்பதாகும். ஆக மது பொருளின் உண்மை நிலையுடன் பொருந்தி வராத பொய்யான கருத்தாக்கத்தை தருகிறது. முல்லா நஸ்ருதீனுடைய வாழ்க்கையில் இருந்து இதை நான் உங்களுக்கு ஒரு ஓமானமாக சொல்கின்றேன். முல்லா நஸ்ருதீன் என்பவர் ஒரு சுஃபி மிஸ்டிக்.
அந்த சுஃபி மிஸ்டிக்கு மிகவும் கை தேர்ந்த குடிகாரர். ஒரு நாள் அவர் மதுக்கடையிலே வயிறு முட்டை குடிக்கிறார். அவருடன் குடிக்கும் அந்த இன்னொரு நண்பர் அப்போதுதான் புது குடிக்காரர்கள். அதனால் புது பொண்டாட்டி போல் அவன் புது குடிக்காரன். அதனால் அவனுக்கு அனுபவம் இல்லை. அதனால் அவனுக்கு வந்து ஒரு ரெண்டு பேருக்கு மூணு பேருக்கு போட்ட உடனே தள்ளாட ஆரம்பிச்சிட்டான். ஆனால் அவன் நிற்கக்கூட முடியல. ஆனால் இவர் வந்து ஸ்டெடியாக நிற்கிறார். காரணம், இவர் வந்து பழங்குடிக்காரர். இப்போது அவன் கேட்குறான், முல்லா, என்னால் வீட்டிற்கு போகவே முடியவில்லை, இப்பயே படுக்க வேண்டியதுதான், தயவுசெய்து எனக்கு பாதையை காட்டுங்கள் என்று. அப்போது முல்லா சொல்கிறார், நீ நேராக போ, அங்கே இரண்டு பாதைகள் வரும், ஒன்று வலது பக்கம், இன்னொன்று இடது பக்கம். தயவு செய்து வலது பக்கம் போய்விடாதே, நான் மதுவில் மிகவும் தேர்ச்சி பெற்றவன், அதனால் நான் பல முறை வலது பக்கம் போய் என் வீட்டுக்கு போய் சேரவே முடியவில்லை. இடது பக்கம் மட்டும் போ. ஒரு முறை அல்ல, இருமுறை அல்ல, நான் நூறு முறை வலது பக்கம் போய்விட்டேன் மதுவின் போதையினால். பிறகு நான் அன்று இரவெல்லாம் எங்கெங்கோ வந்து அந்த பாதை வென்று அப்படி ஒரு பாதையே அங்கு இல்லை, இல்லாததனால் நான் அங்கேயே சுற்றி கொண்டிருக்கிறேன். ஆக இடது பக்கம் போ. இதுதான் பொருளின் உண்மை நிலையுடன் பொருந்தி வராத பொய்யான கருத்தாக்கமே தவறான அறிவு. அதனால்தான் மதுவை எல்லா மதங்களும் வந்து நிராகரிப்பதற்கு ஒழுக்க சீலர்களாக இருக்க வேண்டும். அந்த மனிதர்களை, அந்த மதத்தை சார்ந்த மனிதர்களை, அந்த மதத்தை சார்ந்த பக்தர்களை ஒழுக்க சீலர்களாக ஆக்க வேண்டும் என்பதற்காக அது கண்டனம் செய்யவில்லை. பொருளின் உண்மை நிலையுடன் பொருந்தி வராத பொய்யான கருத்தாக்கத்தை மது தருகிறது. இன்னொரு சம்பவம் நடந்தது முல்லாவின் வாழ்க்கையில். அவர் தன் மகனுக்கு குடிப்பது எப்படி என்று கற்றுக் கொடுக்கிறார். முதல் பெக்கை இவர் அடித்தார். பிறகு அந்த மகனுக்கும் கொடுத்தார். அவனுக்கு ஒரே ஆர்வம், அப்பா நான் எப்போது நிப்பாட்ட வேண்டும் மதுவை என்று பையன் கேட்கிறான். அப்போது மதுக்கடையில் இவர் அமர்ந்து கொண்டு எதிரிலே நான்கு பேர் அமர்ந்திருக்கிறார்கள். உன் கண்களுக்கு அவர்கள் எட்டு பேராக தெரியும் பொழுது நீ மதுவை நிப்பாட்டி விடு, இதுதான் உனக்கான அளவுகோல் என்று சொல்கிறார். உடனே பையன் அந்த எதிர் டேபிளை பார்த்துவிட்டு, அப்பா அங்கே நால்வர் இல்லையே, இருவர் தானே இருக்கிறார். இதுதான் பொருளின் உண்மை நிலையுடன் பொருந்தி வராத பொய்யான கருத்தாக்கமே தவறான அறிவு என்று பதஞ்சலி சொல்கிறார். யோக ஆசனங்கள் அனைத்துமே மனதை எப்படி பயன்படுத்துவது என்பதை பற்றித்தான் போதிக்கிறது. ஆனால் கலியுகத்தில் அவை எல்லாமே எக்ஸசைஸ் ஆகிவிட்டது, அவை எல்லாமே ஏரோபிக்ஸ் ஆகிவிட்டது, அவை எல்லாமே ஜிம் ஆகிவிட்டது. பதஞ்சலியே ஒரு ஜிம் கோச்சராக்கி விட்டார் இன்றைய இந்தியாவின் பாபா ராம்தேவ்.
உண்மையில் யோக ஆசனங்கள் நூறு சதவீதம் அதில் உள்ள அனைத்து சூத்திரங்களுமே மனதை எப்படி சரியான அறிவில் பயன்படுத்துவது. ஏனென்றால் ஐந்தாம் இடம் வந்து எந்த ஒரு பழங்கால நூலாசிரியர்களானாலும் சரி, சிந்தாமணி நூலுடையாரும் சரி, பிருகத் ஜாதகமும் சரி, அனைத்து நூலாசிரியர்களுமே மதபேதமின்றி ஐந்தாம் இடத்தை மணி, மந்திர, ஔஷத, மனம், ஆத்மா, புத்தியை உணரக்கூடிய ஸ்தானம், உணரக்கூடிய ஸ்தானம் என்று எல்லா பழங்கால மூல ஆதார நூல்களும் சத்யாச்சாரியாலிருந்து வராகமிரிலிருந்து கீர்னூர் நடராசனாரிலிருந்து அனைத்து மூல நூல்களுமே ஐந்தாம் இடத்தை மணி, மந்திர, ஔஷதஸ்தானம் முன்னையே நீ அறிவாய் என்று சாக்ரடீஸ் சொன்னாலே அறிதலே ஞானம். அதை ஒரு ஞான பாவமாகவும் உனக்கும் இந்த அண்டத்திற்கும் உள்ள தொடர்பு என்ன என்பதை பற்றியும் நீ விழிப்புணர்வு பெற்று ஒரு இரவாநிலை அடைய வேண்டும் என்ற பாவம் தானே தவிர வேறு எந்த பாவமும் இல்லை. அதனால்தான் பதஞ்சலி சொல்கிறார், பொருளின் உண்மை நிலையுடன் பொருந்தி வராத பொய்யான கருத்தாக்கமே தவறான அறிவு. இது மதுவில் மட்டுமா வருகிறது? போதை என்பது மதுவில் மட்டும் இல்லை. பெண் பித்து என்பார்கள். நீங்கள் காமத்திலும் போதையாடலாம். ஒரு நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு, ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு நாம் திரைப்படங்களை எல்லாம் பார்த்தால், ஒரு தேவதாஸ் காலத்திலிருந்து பார்த்தால், பார்வதி கிடைக்கவில்லை என்றவுடன் தேவதாஸ் வந்து குடிகாரனாகி விடுவான், தன்னை அழித்துக் கொள்வான். ஆனால் காதலி எங்கிருந்தாலும் வாழ வேண்டும். இதுதான் கல்யாண பரிசு திரைப்படமும் கூட. காதலிக்காக அவன் ஒரு தன்னுடைய காதலின் கணவரை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக காப்பாற்றிவிட்டு பிறகு அவன் சந்தோஷிக்கிறான், மரணமடைகிறான். ஆனால் இன்றைக்கு காதல் எப்படியாகிவிட்டது? நீ என்னை காதலிக்கிறாயா இல்லையா, இந்தா அருவா வெட்டு சாகு. நீ என்னை காதலிக்கவில்லையா, ஆசிட். எப்படி இன்றைக்கு போய் கொண்டிருக்கிறது என்றால் இதுவும் ஒரு போதைதான். என்ன போதை? அகங்கார போதை. நீ என்னை காதலிக்கவில்லை இல்லையா, பிறகு நீ எதற்காக இருக்க வேண்டும், என்னுடைய ஆசைக்கு நீ இணங்கவில்லை என்றால் இது ஒரு விபச்சாரியிடம் வந்து வந்து கூட நீங்கள் இதை செய்ய முடியாது. அவளுக்கு கூட உங்களை பிடித்தால்தான் செக்ஸ் தொழிலாளி கூட உங்களுடன் படுப்பாள். ஆக இன்றைக்கு இதுவும் ஒரு போதை தான். காம போதை, தன போதை. சில பேருக்கு சொல்வார்கள், என்னால் வந்து எதை வேணாலும் தாங்கிக்கலாம்ப்பா, ஆனால் எனக்கு வியாபாரத்தை லாஸை தாங்கவே முடியாது, நான் உயிரை விட்டுருவேன். அது பண போதை. ஆக இந்த ஐந்தாம் இடத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்தாவிட்டால் ஏனைய பதினோரு பாவ போதையிலும் நீங்கள் சிக்கிக்கொள்வீர்கள் என்பதைத்தான் நான் உங்களுக்கு குறிப்பிட எல்லா தளங்களிலிருந்தும் உங்களுக்கு உபமானங்களை கொடுத்து கொண்டு உங்களுக்கு சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். நீங்கள் சில பேர் லட்சிய போதை இருக்கும், அது லக்னா லக்னத்தால் வருவது. லக்னாதிபதி வலுத்து விட்டால் லட்சிய போதை, லட்சிய போதை, நான் ஜெயிக்க வேண்டும், ஜெயிக்க வேண்டும், ஜெயிக்க வேண்டும், ஹிட்லரை போல ஹிட்லரை போல வந்துவிடும். லக்னபாவம் வலுத்து விட்டது என்றால் எனக்கு இந்த உலகமே வேண்டும். ஹிட்லருடைய ஆசைக்கு ஒரு இந்த உலகமே வேண்டும். இத்தனைக்கும் அவன் வந்து ராஜவம்சத்தில் பிறந்தவன் அல்ல. அவன் தந்தை ஒரு சாதாரண கான்ஸ்டபிள், ஏடு, அவ்வளவுதான். போலீஸில் பணிபுரிந்தார். அவனுடைய லக்னம் வலுத்து விட்டது. துலா லக்னம் அவன். அவனுக்கு லக்னாதிபதி ஆறாம் இடத்தில் உச்சம் பெற்று விட்டது. ஆக லக்ன போதையை வந்து விட்டது அவனுக்கு. அந்த லக்ன போதையின் காரணமாக அவன் வந்து அரசியல் பதவி இருந்தால் மாத்திரம்தான் அவன் ஒரு நாட்டின் மீது போர் எடுக்க முடியும். போர் எடுத்தால்தான் எல்லா நாடுகளின் மீதும் போர் எடுக்க வேண்டும் என்றால் அவன் ஒரு தனி மனிதனாக இருந்து சினிமாவில் தான் மூன்று மணி நேரத்தில் உலகத்தையே அவன் வந்து வென்றுவிடலாம், ஒரு திரைக்கதை எழுதி விடலாம். ஆனால் அவன் நிஜ வாழ்க்கையில் ஹீரோவாக இருக்கிறான். அப்படி என்றால் அவனுக்கு என்ன தேவை? அரசியல் தேவை. அரசியலில் பதவியை வந்து முதன்மை பதவியை வந்து பெற வேண்டும். அந்த நாட்டின் முதன்மை பதவி என்பது ஜனாதிபதி பதவி. அப்போ ஜெர்மன் ஜனாதிபதி ஆகிறான். பிறகு உலக நாடுகளை பிடிக்க வேண்டும் என்று ஒரு சாமானியன் வருகிறான் என்றால் இது லட்சிய போதை, இது லட்சிய போதை, இது ஆணவ போதை. இது நடந்தது ஹிட்லருடைய வாழ்க்கையிலே, இது நடந்தது. இவை எல்லாமே உங்களுக்கு ஐந்தாம் பாவத்தை நீங்கள் மிக சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் நான் இந்த உபமானங்களை தருகின்றேன். இது ஹிட்லர் தன்னுடைய வீட்டிலே பிரிட்டிஷ் அரசியல்வாதி வந்து அவரை சந்திக்கிறார். அப்படி சந்திக்கும் போது இருவரும் சாப்பிடுகிறார்கள். சாப்பிட்டு முடித்தவுடன் இருவரும் நடந்து செல்கிறார்கள். அப்போது அந்த பிரிட்டிஷ் அரசியல்வாதியிடம் தன்னுடைய பந்தாவை, தன்னுடைய ஆணவத்தை, தான் எப்படிப்பட்ட படைபலத்தை வைத்திருக்கிறோம் என்பதை காட்டுவதற்காக அவன் சொல்கிறான், தயவுசெய்து ஜெர்மனுடன் நீங்கள் போரிடுவது உங்களை நீங்களே அழித்துக் கொள்வதற்கு தற்கொலைக்கு சமமும். அதற்கு உதாரணமாக என்னிடத்திலே பாருங்கள், எப்படிப்பட்ட சிப்பாய்களை நான் வைத்திருக்கிறேன் என்பதை நான் உங்களுக்கு காட்ட விரும்புகிறேன் என்று இருவரும் வந்து உணவருந்தியது நான்காவது மாடியிலே. இந்த நான்காவது மாடியிலிருந்து நடந்து கொண்டு வருகிறார்கள். கீழ் மாடிக்கு வரலாம் என்று பால்கனியில் நடந்து கொண்டு வருகிறார்கள். அப்படி வரும்பொழுது ஒரு சிப்பாய் அங்கு நின்று கொண்டிருக்கிறான். அவனை பார்த்தார் ஹிட்லர். குதி என்றார். அவன் மறு கணமே சந்தித்த வேளையில் சிந்திக்கவே இல்லை, தந்துவிட்டேன் என்னை என்பதை போல் காதலிலே ஹிட்லர் குதி என்றவுடன் மறுவார்த்தை பேசாமல் நான்காவது மாடியிலிருந்து குதித்து மரணமடைந்தான். பிறகு இந்த பிரிட்டிஷ் அரசியல்வாதி பதை பதைத்து போய்விட்டார். என்ன இது ஒரு அநியாயமாக ஒரு குதி என்ற வார்த்தைக்கு ஒரு உயிர் போய்விட்டதே என்று. பிறகு மீண்டும் அவனுடைய ஆணவத்தை காட்டுவதற்காக ஹிட்லர் நடந்து கொண்டு வருகிறான். இன்னொரு ஆளை பார்த்தான். அவனையும் பார்த்துவிட்டு குதி என்றார். குதித்தவுடன் அவனும் குதித்து விட்டான். இரண்டாவது உயிரும் போய்விட்டது. இப்போது சொன்னான் ஹிட்லர், பார்த்தீர்களா என்னிடத்தில் எப்படிப்பட்ட ஆட்கள் இருக்கிறார்கள், இனிமேலாவது உங்கள் எண்ணத்தை மாற்றிக்கொண்டு என்னிடம் சரணடைந்து விடுங்கள், உங்கள் நாட்டை என்னிடத்திலே சரணடைந்து விடுங்கள், நான் வென்றதாக என் கொடியை இங்கு நட்டு விடுங்கள், இல்லை என்றால் இப்படிப்பட்ட ஆட்களைத்தான் நான் நூறு சதவீதம் வைத்திருக்கிறேன் என் படையிலே. பிறகு மூன்றாவது ஆளையும் பார்த்தான் அவனுடைய பராக்கிரமத்தை காட்டுவதற்கு. குதி என்றார். அவனும் குதிக்கப் போனான். உடனே இந்த பிரிட்டிஷ் அரசியல்வாதி ஓடி சென்று அவனையாவது காப்பாற்றுவோமே என்று அவரை பிடித்தே விட்டார். பிடித்து விட்டு, உனக்கு என்ன, ஏனப்பா இப்படி அவர் குதி என்ற உடனே நீ உன் உயிரையே மாய்த்துக் கொள்கிறாயே, இது நியாயமா, கொஞ்சம் சிந்திக்க வேண்டாமா என்போது அவன் ஒரே ஒரு வார்த்தை கடைசியாக சொல்லிவிட்டார். அவனும் குதித்தான். ஐயா, இவரிடம் பணிபுரிவதை விட உயிரை விடுவதே மேல் என்று குதித்தே விட்டான்.
ஆக அந்த ஹிட்லருடைய ஆணவம் என்பது பதவி ஆணவம், புகழ் ஆணவம். இது மது போதையை விடவும் வந்து சீர்கேடானது. அதுதான் இரண்டாம் உலகப் போருக்கே வித்திட்டது. அந்த இரண்டாம் உலகப் போரிலே எத்தனை லட்சம் உயிர்கள் பலியிடப்பட்டது. இது அதிகார போதை. கிரகங்கள் உச்சம் பெற்றுவிட்டால் உங்களை இப்படியும் செய்யும். அவனுக்கு லக்ன பலம், லக்னாதிபதியின் பலம், அவனுக்கு சரியான அறிவு என்ன என்பதும் தெரியாது. அவன் பதஞ்சலி நூலையும் படிக்கவில்லை. பதஞ்சலி என்றால் யார் என்றும் அவனுக்கு தெரியாது. காரணம், பதஞ்சலி முனிவர் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த யோக சூத்திரங்களை எழுதி வைத்து வைத்து போயிருக்கிறார். சரியான அறிவு என்றால் என்ன, தவறான அறிவு என்றால் என்ன, இதைத்தான் இன்றைக்கு உங்களுடைய அரசியல்வாதிகளும் செய்து கொண்டிருக்கிறார்கள். உங்கள் அரசியல்வாதிகளும் இதே விஷயம்தான். ஹிட்லர் தான் இன்றைய உலகத்தின் அனைத்து அரசியல்வாதிகளுக்கும் ஒரு கோடு போட்டு கொடுத்தவன். அவன் கோடு போட்டு கொடுத்தான், இவர்கள் ரோடு போடுகிறார்கள். ஹிட்லர் தன்னுடைய மெயின் கேம்பில் ஒரு இடத்துல சொல்கிறார், அரசியலில் நீங்கள் தொடர்ந்து பதவியில் இருக்க வேண்டும் என்றால் மக்களை பயத்தில் எப்போதும் வைத்திருங்கள், எப்போதும் அவர்களை பயத்தில் ஆழ்த்துங்கள். ஏதாவது ஒரு விதமான பயம். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மட்டும்தான் எதிர்கட்சியிடமிருந்து உங்களை காப்பாற்ற முடியும், இல்லை என்றால் அவர்கள் உங்களை கொன்று குவித்து விடுவார்கள் என்று சொல். இல்லை என்றால் விலைவாசி ஏற்றத்தை அவர்கள் ஏற்றி விடுவார்கள், பிறகு நீங்கள் வந்து பட்டினி கிடந்து சாக வேண்டும். நாங்கள் வந்தால்தான் போர்க்கால அடிப்படையிலே சுனாமி வந்தாலும் சரி, இயற்கை பேரிடர் வந்தாலும் சரி, நாங்கள் உங்களை காப்பாற்றுவோம். பாருங்கள், போன இயற்கை பேரிடரின் போது எத்தனை ஊர்கள் போனது. நாங்கள் இருந்தால் போக விட்டிருப்போமா? நாங்கள் இருந்தால் அத்தனை ஊர்களை போக விட்டிருப்போமா? உடனடியாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருக்க மாட்டோமா என்று மக்களை தொடர்ந்து அரசியல்வாதிகள் பயமுறுத்துவதற்கு காரணம் ஹிட்லர் மெயின் கேம்பில் எழுதி வைத்துவிட்டு சென்றிருக்கிறான். நீங்கள் அரசியலில் பதவியில் நிலைத்திருக்க வேண்டும் என்றால் மக்களை தொடர்ந்து ஏதாவது ஒரு விதமான பயத்தில் ஆழ்த்துங்கள். பயமே அவர்களுக்கு இல்லை என்றால் செயற்கையான பயத்தை உருவாக்குங்கள். செயற்கையான பயத்தை உருவாக்குங்கள். எதிர்கட்சி வந்தால் முடிந்தது, ஊழல் நடக்கும். பிறகு இவர்கள் ஊழல் செய்யவில்லையா? கடந்த அறுபது ஆண்டு கால இந்தியாவில் யார் ஊழல் செய்யவில்லை? ஏ கட்சியும் ஊழல் செய்திருக்கிறது, பி கட்சியும் ஊழல் செய்திருக்கிறது. இப்பொழுது இது ஒரு வேறு விதமான ஒரு ஃபேஷன் ஆகிவிட்டது. இவர் ஏ கட்சி வந்து ஊழல் செய்து விட்டது என்றவுடன் அவரிடத்திலே நான் கடந்த ஒரு ஐந்து ஆண்டுகளாக நிறைய நிகழ்ச்சிகளை நான் பார்ப்பதுண்டு. ஆயுத எழுத்து, பிறகு ஒவ்வொரு டிவிலேயுமே ஒரு கலந்துரையாடல் வைக்கிறார்கள். நான் கூட நினைப்பேன், இந்த கலந்துரையாடல் முடிந்தவுடன் ஒரு முடிவுக்கு வருவார்கள் போல இருக்கு, ஒரு பெரிய சமுதாய மாற்றம் வந்துவிடும் போல இருக்கிறது என்று ஆரம்பத்தில் தெரியாது. தந்தி டிவி ஆரம்பித்தவுடன் ஆயுத எழுத்து மிக நன்றாக டிஆர்பியில் போனது. நானும் அமர்ந்து அப்படியே பார்ப்பேன். கடைசியில் பார்த்தால் எல்லாரும் கலைந்து சென்று விட்டு மீண்டும் தந்தி தொலைக்காட்சியுடன் வந்து இணைந்திருங்கள் என்று ஒரு வார்த்தை வரும். பிறகு எங்கு இணைந்திருப்பது? அந்த அந்த கண்டென்ட்டு அப்படியே நான்லாம் அதுக்கு ஒரு முடிவு வந்து ஒரு தீர்வு வந்துடும் போல இருக்குன்னாக்க இன்ன வரலும் தீர்வு வரல. ஆனாலும் இன்னுமே அந்த நிகழ்ச்சி போய் கொண்டு தான் இருக்கிறது.
ஆக இதைத்தான் ஹிட்லர் எங்கு குறிப்பிடுகிறான் என்றால், நீங்கள் அரசியலில் தொடர்ந்து பதவியில் இருக்க வேண்டும் என்றால் மக்களை பயத்தில் ஆழ்த்துங்கள். ஆக இந்த ஐந்தாம் பாவத்தை நீங்கள் சரியான அறிவில் பயன்படுத்தினால்தான் ஏனைய பதினோரு பாவங்களையும் செம்மையாக வழிநடத்தி உங்கள் வாழ்க்கையை வழிநடத்தி கொள்ள வேண்டும். இதைத்தான் சிவாமயன் சொல்கிறார். மகரிஷிகள் தோன்றி வான சாஸ்திரத்தை ஜோதிடமாக்கினார்கள். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், ஒன்பது கிரகங்கள், பன்னிரண்டு ராசிகளுக்கும் மனிதனுக்கும் தொடர்பை ஏற்படுத்தி ஒரு ஜீவாத்மா பெரும் பிறக்கும்பொழுது அவனுக்கும் இந்த வான்மண்டலத்துக்கும் பஞ்சபூதத்திற்கும் தொடர்பினை ஏற்படுத்தி ஜோதிஷமாக்கினார்கள். அறிவியலார் தோன்றி நட்சத்திரங்களையும் அதனுடைய தூரங்களையும் அதனுடைய அடர்த்தியையும், இன்னும் நட்சத்திரங்களுக்கு மேல் இன்னும் நட்சத்திர நட்சத்திரங்கள் இருக்கிறது, சூரியனுக்கு மேல் எத்தனை சூரிய குடும்பம் இருக்கிறது என்பதை அறிவியலாக்கினார்கள். ஆக மகரிஷிகள் தோன்றினார்கள், அறிவியலார்களும் தோன்றி வானசாஸ்திரத்தை உருவாக்கினார்கள். மகரிஷிகள் தோன்றி ஜோதிஷத்தை, இயற்கையும் பஞ்சபூதத்தையும் ஒருங்கிணைந்து ஜோதிஷமாக்கினார்கள். ஆக இந்த இருவருமே தோன்றினார்கள். மகரிஷிகள் தோன்றுபவர்கள், விஞ்ஞானிகள் தோன்றுபவர்கள். இன்றைக்கு எழுபத்தைந்து சதவீதமான நவீன நாகரிக உபகரணங்கள் அனைத்தையுமே ஒரே ஒரு மனிதன் மூளையிலிருந்து வந்தது. அவன்தான் தாமஸ் ஆல்வா எடிசன் என்பதை நீ உங்களுக்கே தெரியாது. நீங்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கும் மின்சாரம் இல்லை என்றால் இன்றைக்கு செல்போன் இல்லை, மின்சாரம் இல்லை என்றால் இன்றைக்கு கேமராக்கள் இல்லை, மின்சாரம் இல்லை என்றால் இன்றைக்கு நவீன தொழிற்சாலைகள் இல்லை, மின்சாரம் இல்லை என்றால் ஏசி இல்லை, மின்சாரம் இல்லை என்றால் எந்த விதமான ஃபேனும் ஓடாது, கொசு கடிக்கும். மின்சாரம் என்ற ஒன்றை கண்டுபிடித்தவன் வந்து எடிசன், கேமரா என்ற ஒன்றை கண்டுபிடித்தவன் எடிசன். அதனால்தான் இன்றைக்கு வலைதளமே வந்தது. கேமரா இல்லை என்றால் ஏது வலைதளம், ஏது ஃபேஸ்புக், ஏது ட்விட்டர், ஏது வாட்ஸ்அப், ஏது யூடியூப், ஏது டெய்லி மோஷன், எதுவுமே இல்லை, ஏது வெப்சைட். ஆக கேமராவை கண்டுபிடித்தவன் எடிசன், மின்சாரத்தை கண்டுபிடித்தவன் எடிசன். இன்றைக்கு மக்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கும் எழுபத்து ஐந்து எழுபத்தைந்து சதவீதம் விஞ்ஞான உபகரணங்கள் ஒரு மனித மூளையிலிருந்து வந்திருக்கிறது என்று உங்களுக்கு தெரியாமலேயே நீங்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள். பிறகு சமூகம் சமூகம் என்று பேசுகிறார்கள். இந்த கட்சி வந்தால் நீங்கள் விடிவு, உங்களுக்கு விடிவு காலம் வரும். அந்த கட்சி, எந்த கட்சி வந்தாலும் யாருக்கும் எப்போதும் விடிவு காலம் வந்ததாக இல்லவே இல்லை. மன்னராட்சி காலத்திலிருந்தும் இல்லை, இன்னும் அரசியல்வாதி காலத்தில் நிச்சயம் இனி எதிர்காலத்திலும் வரப்போவதில்லை. இதைத்தான் பதஞ்சலி சரியான அறிவு என்றால் என்ன, தவறான அறிவு என்றால் என்ன என்பதை பற்றி சொல்கிறார். பொருளின் உண்மை நிலையுடன் பொருந்தி வராத பொய்யான கருத்தாக்கமே தவறான அறிவு. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot Sri Mehro dot org.